வணக்கம் மோனிகா.
வணக்கம்மா.
சிம்மராசிக்கான குருபெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு?
அட்சய ராசி சிம்ம ராசியாக போயிட்டுருக்குன்னா அவங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு வரார். ஸோ இதனால் வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்து நல்லா சொத்து சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை இது எல்லாமே கொடுத்துருப்பார். இப்போ வந்து 10ஆம் இடத்துக்கு வர்ற குரு என்ன பண்ணுவார்னா தொழிலில் உட்காந்துட்டாரு. ஸோ தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து சுய தொழில் செய்கிற மாதிரி இருந்தாங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். பார்ட்னர்ஷிப்ஸு இந்த டைமில் வந்து போடக்கூடாது. ஸோ பார்ட்னர்ஷிப் செய்கிற மாதிரி ஐடியாஸ் இருந்தாங்கன்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறது நல்லது. செஞ்சுட்டு இருக்க தொழிலை மட்டும் ஜாக்கிரதையாக ரன் பண்ணி கொண்டு போகிறது தான் இவங்களுடைய வேலை இந்த 1 இயர் கேப்பில் மட்டும். ஸோ அடுத்து இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தோன்னா 5ஆம் அதிபதியும் குருவாக வரார். அவரே பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதியாகவும் வரார். ஸோ இதனால் பூர்வீகத்தில் வந்து பிரச்சனையை கொடுத்து அதை தீர்த்து வைப்பார். குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சின்ன சின்ன மன அழுத்தங்கள்லாம் உண்டாகும். ஸோ அவங்கள வந்து கண்காணிக்கிறது இந்த நேரத்தில் வந்து ரொம்ப அவசியம். ஸோ அதே போல் வருமானம் பொருளாதாரம்னு பார்த்தோன்னா புதன் பகவான் என்னதான் நன்மை கொடுத்தாலும் இந்த குரு பகவானால் சின்ன சின்ன தடுமாற்ற நிலை அப்படிங்கிறது உண்டாகும். அப்ஸ் அண்ட் டவுன் அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் வந்து இந்த 1 இயரில் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ கையில் இருக்க பணம் வந்து தேவையில்லாத விரயம் பண்ணாமல் அதை சேர்த்து வச்சு காப்பாற்றிக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து இந்த ஏஎல்பி அட்சய ராசி சிம்மம் போயிட்டுருக்க நபர்களுக்கு கலத்திரஸ்தானம் அப்படின்னு பார்த்தோன்னா நல்லாவே இருக்குது. தாய் வழி உறவினர்கள் சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்து பெண் ஆண், அதாவது பொண்ணு மாப்பிள்ளை வந்து அமையக்கூடிய நிலை அப்படிங்கிறது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குது.
10-15 வருஷமா கோர்ட்டு கேஸ்னு சொத்து பிரச்சனைக்காக அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா?
நிச்சயமா தீர்வுங்கிறது உண்டு. ஏன்னா கடன் ஸ்தான அதிபதினு நமக்கு பார்த்தோன்னா அவங்களே வந்து சனி பகவானாக வராரு. ஸோ அந்த இடத்துல இருந்து பார்த்தோன்னா குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். ஸோ கண்டிப்பாக வந்து தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். நெடுநாள் வரைக்கும் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டே இருக்கேன், தீர்வே கிடைக்கலன்னா திடீர் தீர்வுங்கிறது கொடுப்பார் இந்த குரு.
தொழில் ரீதியாக புது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எங்கேயாவது பண்ணலாமா?
ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடாது. ட்ரேடிங், ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயமாகட்டும், ஷேர் மார்க்கெட்டு, இவங்க வந்து இந்த 1 இயர் கேப்பில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. எதனாலனா நஷ்டம், லாஸ் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது இந்த 1 இயர் கேப்பில். ஏன்னா ஷேர் மார்க்கெட் ஸ்தானம் அப்படின்னு எடுத்தோம்னாவே 5ஆம் பாவகம். அவங்களே வந்து குரு 8ஆம் பாவாதிபதியாகவும் வரனால கண்டிப்பாக பிரச்சனை கொடுப்பாரு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம்.
கூட்டு தொழில் எப்படி இருக்கும்?
பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டது செட் ஆகாது. ஸோ செஞ்சிட்ருக்க வேலை தொழில் அப்படிங்கிறத அப்படியே ரன் பண்ணி கொண்டு போனால் போதும்.
கலைத்தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பெருமிதம் கிடைக்குமா?
கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து நல்லா இருக்குது. இந்த 1 இயர் கேப்புக்கு சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருக்கார். ஸோ கண்டிப்பாக வந்து தூக்கி கொடுப்பார். திடீர் வாய்ப்பு அப்படிங்கிறது வரும் இவங்களுக்கு.
வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் எப்படி இருக்கு?
வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகம் அப்படின்னு பார்த்தோன்னா சந்திர பகவான் நல்லா தான் இருக்கார். ஸோ 12ஆம் அதிபதியும் நல்லா இருக்காரு. 10ஆம் இடத்துல குரு அஷ்டமாதிபதியாக வந்தனால வெளியூரில் வேலை பார்க்குறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும் வேலை பார்க்குற இடத்துல.
மற்றபடி உள்ளூர் வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. உள்ளூரில் வேலை செய்கிறவங்களுக்கு, வெளியூரில் இருக்கவங்க, ஃபாரின் ஜாப்ல இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். முயற்சி செய்கிறாங்க, வெளியூர் வேலைக்கு முயற்சி செய்கிறாங்கன்னா அதில் சின்ன சின்ன தடைகள் வரும். யாரையும் நம்பி பணம் வந்து கொடுக்க வேண்டாம். வெளியூர் வேலை வாங்கி தரேன்னு பணம் வந்து வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கொடுக்க வேண்டாம்.
சிம்மராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் என்னென்ன?
சிம்ம ராசி அச்சய ராசிக்காரங்க வந்து கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சோமசுந்தரர் ஆலயத்துக்கு போயிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு நெய் தீபமும் மஞ்சள் நிற பூக்களை கொண்டு போய் போட்டுட்டு வந்தாங்கன்னா ரொம்பவே சிறப்பான பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இவங்க அவாய்ட் பண்ண வேண்டிய நிறம் அப்படின்னு பார்த்தோன்னா பச்சை. பச்சை நிறத்தை வந்து இவங்க அவாய்ட் பண்ணணும். அதிகம் யூஸ் பண்ண வேண்டிய நிறம் வந்து சிவப்பு. சிவப்பு நிறத்தை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த 1 இயரை வந்து ஈஸியாக அவங்களால மூவ் பண்ணி கொண்டு போக முடியும்.
திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வருமா?
நிச்சயம் இந்த குருப்பெயர்ச்சி காலத்தில் உறவினர்கள் மூலிமா, அதாவது தாய் வழி உறவினர் மூலிமா வந்து ஒரு வரன் அப்படிங்கிறது இவங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். ஸோ நல்ல வரனாவே வந்து அமையிற வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக திருமணம் வரன் அமையாமல் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த 1 இயர் கேப்பில் வந்து கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டு உடனே திருமணமும் கண்டிப்பாக நடக்கும்.
திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும்?
கணவன் மனைவி உறவில் எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லா தான் போகும். வாழ்க்கை துணையிடம் வந்து கொஞ்சம் அக்கறை காட்டி வந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் கல்யாண வாழ்க்கைங்கிறது.
சிம்மராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன? வழிபட வேண்டிய ஆலயங்கள் என்னென்ன?
அட்சய ராசி சிம்ம ராசியாக போயிட்டுருக்குன்னா 9 வியாழக்கிழமை வந்துட்டு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், அதுவும் வந்து ஒரு சின்ன தாம்பூல பித்தளை தட்டில் கடலை பருப்பு போட்டு பரப்பி அதில் வந்து மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி ஒரு 9 வியாழக்கிழமை ஏற்றிட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் நினச்ச காரியம் அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சி டைமிங்கில் நடக்கும் அவங்களுக்கு.